போன வருஷம் வரைக்கும் கோலிவுட் ஜீசஸே லோக்கி தான், லோக்கி தான் வந்து 1000 கோடி அடிக்க போகிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்த தமிழ் ஆடியன்ஸ் இன்றைக்கி வந்து லோக்கியை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க.
Go back Indian.
நீங்க தானடா வர சொன்னீங்க.
இப்ப நான் சொல்றேன், போ சொல்றேன், போ போ.
என்ன நீ ஏய் ஏய்.
சும்மா நான் ரொம்ப சும்மா என்ன நம்மளே குறை சொல்லிக்கிட்டு நீங்க திருத்தணும் நீங்க திருத்தணும்னா அப்புறம் என்ன, ஏத்துக்க முடியாது.
கூலியோட டிசாஸ்டருக்கு அப்புறமா தான் அந்த டாக்கே வந்துச்சு. லோக்கிக்கு ஸ்க்ரீன் பிளே எழுத தெரியல, பழையபடி அவனை பேங்க்கே போக சொல்லுங்க அப்படிலாம் memes போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
இதுல போவான். இந்த படத்தை பார்த்தாலே வாமிட்டு வருது.
ஸோ எப்படி வந்து லோக்கி இதில் விழுந்தார் அப்படிங்கிறது தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உண்மையிலேயே ஸ்க்ரீன் பிளே அவருக்கு எழுத தெரியுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது வந்து கைதியிலேருந்து. கைதி வந்து படம் சூப்பர் படம் தான், அதில் எந்த குறையும் இல்லை. ஸோ அந்த ஷார்ட்லாம் வந்து ஒரு வண்டிக்குள்ளேருந்து இன்னொரு வண்டிக்குள்ளே போகும், அந்த ஷார்ட்லாம் பயங்கரமாக இருக்கும். பல பெரிய டேரக்டர்ஸே அதை பார்த்துலாம் மிரண்டு போயிருக்காங்க, எப்படி இந்த ஷார்ட் எடுத்தான் ஒரு பேஸ் பிகினராக இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
My God, என்ன லெவல் சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing, super, one of kind.
அப்படி இருந்த லோக்கி கைதி முடிச்சோடனே அடுத்த படத்துக்கு கமிட் ஆகிட்டார்.
நாம தான் வந்தாச்சு.
மாஸ்டர் படம் வந்து ட்ரைலர்லாம் பயங்கரமாக விஜய் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சு. ஆனால் அந்த படம் ஆவரேஜ் தான். சல்மான் கான் அந்த படத்தை ரீமேக் பண்ணுறதா இருந்துச்சு. பட் அதை வந்து ஒரு சல்மான் கான் சொல்லியிருக்காரு, இது ஒரு ஆவரேஜான கதை தான், ஸோ அதனால் நான் இதில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அவரே 75 வயசு 60 வயசு அவரே ஆடி அவரு கூட இந்த படத்தை காமிக்கிறீங்க.
இதுக்கு போட்டு தமிழ் ஆடியன்ஸ்லாம் அவர் அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க, என்னடா இது மாஸ்டர் படம் ஆவரேஜா, அப்போ டபாங்லாம் என்னது அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனால் மாஸ்டர் வந்து ஒரு ஆவரேஜான ஸ்டோரி தான். அதில் கொஞ்சம் இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸு, பாட்டு, அனிருத்தோட மியூசிக் எல்லாம் இல்லைன்னா அது ஒரு சுத்தமாக ஒன்றுமே இல்லை அந்த படத்தில்.
Emotional damage.
அதுக்கு அடுத்த படம் விக்ரம். அது குவாரண்டைன் பீரியட், அந்த டைமில் நல்லா பயங்கரமாக இது பண்ணிட்டார் லோக்கி. அதனால வந்து கதையும் சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அந்த கோர் ஐடியா வந்து கமல் கொடுத்தது. அதுக்கு அடுத்ததை டெவலப் பண்ணி அதை ஸ்க்ரீன் பிளே எழுதுனது தான் வந்து லோக்கி. ஆனால் அதில் முக்கியமான விஷயம், அவர் ஸ்க்ரீன் பிளே எழுதவே மாட்டார். ஏன்னா அவருக்கு ஸ்க்ரீன் பிளே எழுத தெரியாது. இது அவரே ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காரு. அவர் ஜஸ்ட்டு ஒரு எப்போல்லாம் ஒரு ஐடியா தோணுதோ அப்போல்லாம் வந்து ரத்னகுமாருக்கு ஃபோனை போட்டு இந்த மாதிரி ஒரு ஐடியா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவர் தான் ஸ்க்ரீன் பிளே எழுதுவார். அதாவது அவருக்கு ஸ்க்ரீன் பிளே ஃபார்மட்டிங் தெரியாது. ஸ்க்ரீன் பிளே ஃபார்மட்டுங்கிறது வேறு, சீன் யோசிக்கிறதுங்கிறது வேறு. சீன் யோசிக்கிறது தான் வந்து லோக்கி. ஸோ அதை ஃபைன் டியூன் பண்ணி அது எங்கே ஆரம்பிக்கணும் எங்கே முடிக்கணும் அதெல்லாம் பிளான் பண்ணுறது வந்து ரத்னகுமார் தான். ஆனால் இது தெரியாமல் ரத்னகுமார் போட்டு அடிச்சிட்டு இருந்தானுங்க லியோ படத்தப்போ. ரத்னகுமாரை உள்ளே சேர்க்காத ப்ரோ, அவன் தான் அந்த டிசாஸ்டருக்கு காரணம் அப்படி இப்படின்னு சொல்லி.
எல்லாத்துக்கும் இந்த பரணி பையன் தாங்க காரணம். அவனை 1 2 1000 இருக்கு சொல்ல, அவனை வெளியே அனுப்புங்க முதல்ல.
ஸோ இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது தான் இந்த லோக்கி வந்து நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. நான் ஃபேன்ஸோட 200 ரூபாய்க்கு நான் ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன், ஸோ அதுக்காக தான் நான் படம் பண்ணுறேன் அப்படின்றது தான் சொல்லியிருப்பார். பட்ஜெட்லாம் மேட்டர் இல்லை, 1000 கோடி அடிக்கிறதும் எனக்கு வந்து பெரிய விஷயம் இல்லை, பட் அவங்க 200 ரூபாய்க்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக போகணும் அப்படிங்கிறத தான் வந்து அவர் இன்டர்வியூ சொல்லியிருக்காரு. ஆனால் கூலி ரிலீஸ்க்கு அப்புறமா அதை அப்படியே வேறு மாதிரி சொல்லியிருக்காரு.
என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டின்னு
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
அவங்க எக்ஸ்பெக்டேஷனுக்குலாம் என்னால் படம் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆணவமாக பேசியிருக்காரு. ஆனால் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு 50 கோடி. மாஸ்டர் படம் ரிலீஸுக்கு முன்னாடி இந்த போஸ்டரு அது இதுன்னு விட்டுருப்பாங்க. அதில் வந்து ஆல்டர் ஈகோ அப்படின்ற ஒரு புக்கை வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அதை பார்த்துட்டு யூடியூப் டிகோடர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஓகே இது வந்து ஆல்டர் ஈகோ இன்னொரு கேரக்டர், ஒரே கேரக்டர் ரெண்டு இது ப்ளே பண்ணுற மாதிரி. அதாவது இந்த பிராட் பிட் நடிச்சிருப்பார், அந்த படம் பேர் வந்து ஃபைட் கிளப். அந்த படத்தில் அப்படி தான் ஒருத்தர் மைண்டுக்குள்ளே இன்னொருத்தர் இருப்பார். ஸோ அந்த மாதிரி கதையோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யூடியூபர்ஸ் தான் அதுக்கு காரணம், அதுக்கு லோக்கி காரணம் இல்லை. பட் அந்த லோக்கி வந்து அந்த ஆல்டர் ஈகோன்னு வச்சதுனால அப்படி போட்டிருக்காங்க. சரி ஓகே, அது கூட ஒரு லாஜிக் இருக்குது. படமும் ஓகே சாட்டிஸ்ஃபை பண்ணிடுச்சு. ஏன்னா அந்த பாட்டு, சவுண்டு, அப்புறம் ஃபைட்டு, விஜய் அப்படிலாம் இருக்கிறதுனால வந்து ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணிடுச்சு. ஆனால் அது வந்து லியோவோட ஃப்ளாஷ்பேக்கில் ஒர்க் ஆகலை. தேவையில்லாமல் வந்து ஒரு ஃபைட் சீன், ஒரு ஃப்ளாஷ்பேக்னால் ஓகே, ஒரே சீனில் முடிக்கலாம். இப்போ நெல்சன் எடுத்தார் ஜெயிலர் படத்தில், ஜெயிலரில் ஒரு செகண்ட் ஹாஃப் ஒரு ஃப்ளாஷ்பேக் வரும். அதில் ஜஸ்ட் ஒரே ஒரு சீன் தான் வரும். ஒரு சீன் ஒரு 5 நிமிஷத்துக்கு 10 நிமிஷத்துக்கு வரும். பட் ரொம்ப லேகிங்காக இல்லை. ஆனால் இந்த படத்துக்கு, லியோ படத்துக்கு வரும்போது ஃப்ளாஷ்பேக்குக்கு ஒரு ஃபைட் சீனு, அந்த ஃபைட் சீன் தேவையே கிடையாது. அப்புறம் ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் தான் ஒரு லாஜிக்கே இல்லாமல் ஒரு டெத் சீன் ஒன்று வருது. ஸோ அதுதான் ஃபெயிலியருக்கு காரணம் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா அதுக்கு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து சொதப்பலாக தான் இருந்துச்சு.
இந்த படத்தை பார்க்கவே முடியல எனக்கு. சீ, வம்பா போயிடணும். இந்த படத்தெல்லாம் பார்த்தீங்க சோலி முடியுங்க.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, அவர் ஏதோ ஒரு படத்தில் அப்படி சொதப்பிட்டாரு அப்படின்னு நினச்சி ஆடியன்ஸ் மறுபடியும் அவர் மேலே எக்ஸ்பெக்டேஷன் தான் வச்சுருந்தாங்க கூலி படத்தில். ஆனால் கூலி படம் ப்ரோமோ வரும்போதே தெரிஞ்சிச்சு, ஓகே இது வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா லியோ படத்துலேயும் சரி விக்ரம் படத்துலையும் ப்ரோமோ விட்டுருந்தாங்க, அதுவே வேறு லெவலில் இருக்கும். ஓனா மியூசிக் போட்டிருப்பாரு அனிருத். ஆனால் இதில் வந்து அப்படியே டிஸ்கோன்னு ஒரு பாட்டை வச்சு பழைய பாட்டை ரீமிக்ஸ் பண்ணி போட்டிருந்தாரு. அந்த ஒன்றுமே சீனுமே ஒன்றும் ஒட்டலை, நல்லாவே இல்லை, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. அதனாலேயே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் க்ரியேட் ஆகலை.
ஒரிஜினல் டியூன் டிஏஜி தான் போட்டார்.
Objection your honour, என் கட்சிக்காரர் 420.
Your honour, அவங்களே 420ன்னு ஒத்துக்கிறாங்க.
அதுக்கப்புறம் ட்ரெய்லர் வந்துச்சு. அப்பவுமே வந்து எக்ஸ்பெக்டேஷன் யாருக்குமே வரல. எப்போ எக்ஸ்பெக்டேஷன் வந்துச்சுன்னா அந்த ஏ சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஓகே இதில் வைலன்ஸ் வேறு லெவலில் இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அது ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கான காரணம் என்னென்னா, அந்த ஹார்பரில் நடக்கிற ஒரு விஷயத்தை வந்து இப்படி காமிக்கிறதுக்காக தான் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
அப்புறம் டீகோடிங்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க யூடியூப்பில், இது வந்து டைம் ட்ராவல் படம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இது
பிரில்லியன்ட்.
ஸ்டான்ஃபோர்ட், என்ன வாட்ச் இது? நான் கூட பார்த்தது இல்ல.
ஏய் ஃபூல், 2 வருஷமா இது இங்க தான் மேன் இருக்கு. அந்த லட்சணத்துல வேலை செய்றீங்க.
நான் கூட பூஸ்டுக்கு ஃப்ரீயா கொடுத்தாங்கன்னு நினைச்சேன் சார்.
லோக்கியோட பழைய படங்கள்ல எதுலேயுமே சயின்ஸ் ஃபிக்ஷன் அதெல்லாம் போகவே மாட்டார் அவர். ஜஸ்ட் ஒரு ஆக்ஷன் படமாக தான் பண்ணிகிட்டு இருப்பார். மற்றபடி இந்த சயின்ஸ் ஃபிக்ஷனு இந்த சைக்காலஜி இதுக்குள்ளெல்லாம் போகவே மாட்டார். ஆனால் ஆடியன்ஸ் அப்படி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அவர் மேலே. ஏன்னா இவர் ஆல்டர் ஈகோன்னு இந்த புக்கு வைக்கிறாரு, இந்த மிஷின் மாதிரி என்னத்தையோ காட்டுறாரு. ஆனால் அந்த படத்துக்கு தேவையில்லை தான், அந்த மிஷின்லாம் தேவையில்லை. அப்புறம் வந்து இந்த வாட்ச்லாம் வருது, சரி ஓகே டைம் ட்ராவல் படம்னு ஃபிக்ஸ் ஆகிட்டானுங்க. பட் அந்த வாட்ச் எதுக்குன்னே தெரில படத்தில். ஸோ அது தேவையில்லை, அதை வச்சிருக்க தேவையில்லை.
எந்த பயனும் இல்லை.
ரஜினியும் கமலையும் சேர்த்து வச்சு ஒரு படம் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துச்சு. ஆனால் கூலியோட டிசாஸ்டருக்கு அப்புறமா அது அவர் இல்லை, வேறு டேரக்டர் இன்னும் முடிவு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்லேருந்து சொல்லிட்டாங்க, படத்தோட சைட்லேருந்து. கைதி 2வும் வந்து வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு.
வரும், ஆனா வராது.
வரும் ஆனா வராதா?
அவரோட சம்பளம் வந்து இப்போ 50 கோடி ஆயிடுச்சு. ஆனால் இது வந்து ட்ரீம் வாரியர்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து ஒரு சின்ன ப்ரொடக்ஷன் தான், பெரிய ப்ரொடக்ஷன் தான். பட் இப்போது லோக்கியோட தகுதிக்கு இது வந்து இப்போ சின்ன ப்ரொடக்ஷன் தான். ஏன்னா அவங்களால 1 கோடி தான் சம்பளம் கொடுத்தாங்க கைதி படத்துக்கு. ஸோ அதே மாதிரி தான் இவங்களுக்கும் திருப்பி கொடுக்க முடியுங்கும் போது ஏதோ ஒரு இது ஆகிட்டு இருக்கு. பட் இது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கைதி படத்தில் நடித்த பொண்ணே வந்து வளர்ந்துடுச்சு, அதுவே ரொம்ப பெரிய பொண்ணாயிடுச்சு. 2019 வந்துச்சு கைதி, அதில் சின்ன பொண்ணாக இருக்கும். இப்போ வந்து 2026 ஆக போகுது. ஸோ அந்த கண்டினியூட்டிங்கிறது வர்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் நம்ம ப்ரீகோல் தான் எடுத்தாகணும். ப்ரீகோலுக்கும் பெருசாக அவர்கிட்ட ஸ்டோரி இருக்கிற மாதிரி தெரில, ஏதோ ஜெயிலுக்குள்ளே கபடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி ஓகே. லியோட ஃபெயிலியருக்கு அப்புறமா வந்து லோக்கி சொன்ன பதில் என்னென்னா, இது வந்து எனக்கு வந்து டைம் கிடைக்கல, நான் வந்து டைட்டில் டீசர்லேயே நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், இது வந்து இந்த டேட்டில் ரிலீஸ் ஆக போகுது, அதனால எனக்கு டைம் கிடைக்கல, அதனால ரொம்ப அவசர அவசரமாக பண்ண படம், அதனால தான் அந்த ஃப்ளாஷ்பேக்கு செகண்ட் ஹாஃப்லாம் சொதப்பிட்டுச்சு அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் இதுக்கு கூலியில் இவரே இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, நான் 2 வருஷம் டைம் எடுத்திருக்கேன், இதில் கூலி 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 கூலின்னு தான் இருந்திருக்கேன், ஸோ அது மேலே நான் பயங்கரமான ஒரு நம்பிக்கை வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுவும் சொதப்பிடுச்சு, அது பயங்கரமாக லியோவோட அதிகமாகவே சொதப்பிடுச்சு.
இவன் அவன் என்னென்ன படம் அனுப்புறேன் நாத்த பயல, நாத்த பையல, வெறும் பயல. என்ன பாருங்க எப்படி மாதிரி. சீ.
அந்த சன் பிக்சர்ஸும் அப்படிதாங்க. ஏன்னா சன் பிக்சர்ஸ் வந்து ஜெயிலர் பண்ணும்போதே சரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், இந்த கேரளாவிலேருந்து ஒரு ஆக்டரு, கேரளா சூப்பர் ஸ்டார், அப்புறம் கன்னடா சூப்பர் ஸ்டார், அப்புறம் பாலிவுட்லேருந்து ஒரு ஆள், ஸோ எல்லோரும் இறங்கியிருப்பாங்க. ஸோ அவங்களே டிமாண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பேன் இண்டியா படம் பண்ணணும், ஸோ இவங்க எல்லாம் இந்த ஆக்டர்ஸ்லாம் வர வைக்கணும், அதுக்கேற்ற மாதிரி தான் இவரும் பண்ணியிருப்பாரோன்னு தோணுது. சரி, ஓகே, எனிவே பேன் இண்டியா படம் வந்து எல்லா இடத்துலையுமே ஹிட் ஆகுது. பட் தமிழில் மட்டும் பெருசாக எதுவுமே ஹிட் ஆகலை. அதுக்கு காரணம் என்னென்னா, இவங்க ஆக்ட்ரஸ், இவங்களுக்கு லோக்கிக்கே 50 கோடி, அவருக்கு ரஜினிக்கு 200 கோடி. ஸோ மற்றவங்க ஆக்ட்ரஸ்க்கெல்லாம் சேர்த்தே ஒரு 100 கோடி வந்துடும். 350 கோடி இதுலேயே போயிடுது. அப்படின்னா மீதி இருக்க படத்தில் மீதி இருக்க பணத்தை வச்சு என்ன படம் பண்ண முடியும்? ஸோ அதான் ரீசன் மெயினாக. ஆக்ட்ரஸை ஃபோக்கஸ் பண்ணாமல் கதையை ஃபோக்கஸ் பண்ணால் மேபி பேன் இண்டியன் படம் ஹிட் அடிக்கலாம்.